உடுமலையில் வெண்பட்டுக்கூடு விலை சரிவு, தமிழக அரசு ஊக்கத்தொகை வழங்க விவசாயிகள் வலியுறுத்தல். tiruppur மாவட்டம் உடுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வருடம் முழுவதும் 3000 ஏக்கருக்கு மேல் வெண்பட்டுக்கூடு உற்பத்தி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்சமயம் கடுமையான வெப்பம் காரணமாக பட்டுக்கூடு உற்பத்தி வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கம் காரணமாக பால் புழுக்கள் இறப்பு, மல்பெரிக்கு நீர் பற்றாக்குறை, பகல் நேரங்களில் புழுக்கள் சோர்வடைந்து பட்டுக்கூடுகள் சிறிதாக கட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ வெண்பட்டுக்கூடு சராசரியாக 700 ரூபாய் விற்று வந்த நிலையில் தற்போது அதன் விலை 450 ரூபாய் வரை குறைந்துள்ளது. 100 முட்டை தொகுதிகளுக்கு 90 கிலோ வரை கூடு கிடைத்த நிலையில் தற்போது 30 முதல் 40 கிலோ மட்டுமே உற்பத்தியாகும் என்று விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கர்நாடக அரசை போல தெளிவிக்கப்பட்ட திட்டங்களை மற்றும் ஊக்கத்தொகைகளை பெற கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த 2 மாத காலமாக பட்டு விவசாயிகள் வந்து இந்த வெயிலினுடைய தாக்கம், வறட்சி இதனால் வந்து கடுமையாக பாதிச்சிருக்காங்க. அப்போ என்ன நம்ம தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய சங்கத்திலேருந்து தொடர்ந்து நம்ம வந்து வலியுறுத்துறதுன்னா, இந்த பட்டு விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ளணும்னு சொல்லி பட்டு வளர்ச்சித்துறைக்கும் தமிழக அரசுக்கு வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். நீங்கள் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இந்த மாதிரியான ஒரு சூழலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோ கூட்டுக்கு ஊக்கத்தொகையாக 30 ரூபா கொடுக்குறாங்க ஒன்று. இன்னொன்று, இளம்புழுவுக்கு வந்து ஒரு 100 முட்டை தொகுதி இருக்குன்னு சொல்லிச்சுன்னா 1000 ரூபா வந்து மானியம் கொடுக்குறாங்க ரெண்டு. இன்னொன்று, மருந்து வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பேட்சுக்கு வந்து மருந்து கொடுக்குறாங்க. அதற்கு மேலே நீங்கள் பார்த்துன்னு சொல்லிச்சுன்னா போக்குவரத்து, நீங்கள் பட்டுக்கூடை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போவீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ ஒரு கிலோவுக்கு வந்து 10 ரூபா என்பது கொடுக்கப்படுது. அதே போல் விதைக்கூடு உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உற்பத்தி அதிகமாக இருந்து அவங்க வந்து ஒரு ரீலிங் யூனிட்டில் கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக 340 ரூபா என்பது கொடுக்கப்படுது. இப்போ இதையெல்லாம் ஏன் சுட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டு விவசாயிகள் நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த தமிழக அரசும் சரி பட்டு வளர்ச்சித்துறையும் சரி ஒரு குழுவே நடத்தி ஆய்வு பண்ணுங்க. இன்றைக்கி 450 ரூபா, 350லேருந்து 450 ரூபாய்க்கு மேலே விலையே கிடையாது ஒன்று. இன்னொன்று, இந்த வெயிலினுடைய தாக்கத்தினால நீங்கள் பால் புழுவு, அதே போல் கூடு கட்டாத நிலைமை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து அந்த புழு வந்து அதிகமாக தலையை வந்து சாப்பிடாம பகல் நேரத்துல எல்லாம் வெறுமனே இருந்துருது. அப்போது இந்த மாதிரியான சூழலில் வந்து பார்த்துன்னு சொல்லிச்சுன்னா ஒரு 100 முட்டை தொகுதி இருக்குதுன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலையாக இருந்தால் ஒரு 80% வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்துன்னு சொல்லிச்சுன்னா 40% கூட வரமாட்டேங்குது. அப்போது எல்லா பொருளுமே விலை ஏறி போச்சு, 100% ஏறிடுச்சு. ஆனால் இந்த பட்டுக்கூட்டுக்கு மட்டும் விலை இல்லாத ஒரு நிலைமை என்பது இருக்குது. அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டு விவசாயிகளை பாதுகாக்க அவர்களுக்கான உரிய ஒரு நீங்கள் வந்து ஒரு சங்கம், விவசாயி சங்கம் சொல்லுது, ஒரு விவசாயி சொல்கிறாரு அப்படிங்கிறதையும் கூட நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஒரு குழுவை வைத்து ஆய்வு செய்து இந்த பட்டு விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்கான உண்மையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதே போல் கர்நாடகாவில் நடக்கக்கூடிய விஷயங்களும் உங்கள் முன்னாடி நம்ம சொல்கிறோம். இதையெல்லாம் ஒரு மேற்கொண்டு ஒரு கிலோ கூடு 600 ரூபாய்க்கு கீழே விற்றுதுன்னு சொல்லிச்சுன்னா எப்பொழுதுமே கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அப்படிங்கிறத கேட்டுட்டு பட்டு வளர்ச்சிக்கும் தமிழக அரசுக்கு வந்து இதுக்கு ஒரு கோரிக்கையாக ஏற்கனவே கடந்த காலத்தில் பல மனுக்கள் கொடுத்துட்டோம். இந்த வீடியோ மூலமாகவும் உங்களுக்கு கோரிக்கையாகவே இதை வந்து உங்கள் முன்னாடி வைக்கிறேன் அப்படிங்கிற.